Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். chittoordistrictல இருக்க ரமேஷ்குமார் விநாயகர் குடன் தான் வந்திருக்கும். இந்த குடன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரங்கம்பேட்டை கிராஸ் புத்துலப்பட்டில் தாங்க இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6 அடியிலேருந்து 11 அடிக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்க கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் சிலை நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடலுக்கு நம்ம பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோல் இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். இந்த ரோல் இருக்க சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11 அடிங்க. ஸோ பார்க்கலாமா? இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 9 அடிங்க. இந்த ரோல் இருக்கிறது ஒரே மாடல், சேம் மாடல் vinayagar தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9 அடிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு vinayagar மாடலை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த vinayagar பாருங்கள், காளை மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்கார். ஸோ டைல்ஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் இருக்குது. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் கலர் தான். இன்னும் கண்ணு மட்டும் வரைய வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? செம்மையாக இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து பார்க்க வந்து நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்கள். ஸோ ஃபேஸ் கட் வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட கிரீடம் பாருங்கள், நம்ம சிவனப்பாவோட முகம் இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள், விநாயகரோட பெருமாளோட முகம்ங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்கவே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பெருமாளோட முகம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார். ஸோ காளை மாட்டு வண்டிங்க மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள் வண்டியும் சரி. ஸோ ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க அவரோட வேஷ்டிக்கு வந்து. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து வேறு லெவலில் இருக்குது. மாட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கலர். ஸோ அவரோட ஃபேஸ் கட்டுக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே பாருங்கள், வுட்டு கலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட கோபுரம் மாதிரி ஸோ கொடுத்துருக்காங்க. அந்த மேலே அந்த கலசம் தெரியுது பார்த்திங்களா, அந்த மாதிரி வுட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வுட்டன் கலர் தான். அதாவது மாட்டு வண்டி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த vinayagar வந்து. பார்க்கும்போதே தெரியும் மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்கார். இங்கே பாருங்கள், அவர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா vinayagar அவரோட நண்பன் இருக்காருங்க. ஒரு பக்கம் வுட்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. மாலைக்கு வந்து சந்தன கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சேம் மாடல் தான் இதை சொன்னேன் இல்லையா? இந்த ரோல் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போது ஒரு மணி தான். ஸோ ஸ்கின் கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர் கொடுத்துருக்காங்க, சந்தன கலர் வந்து. ஸோ சிவனாப்போட முகம், அதுக்கு மேலே பெருமாள், சரஸ்வதி, லக்ஷ்மி தாயார். ஸோ காளை மாடு பாருங்கள், செம்மையாக இருக்குது. மாடுக்கு வந்து அந்த ஹேர் கலரில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளாக்கு, கொம்புக்கு எல்லாமே வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து வேறு லெவலில் இருக்குது. எல்லோ கலருங்க வேஷ்டிக்கு வந்து செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து.
இங்கே பாருங்க, இதுவும் சேம் மாடல் vinayagar தான். அவரோட நண்பன் இருக்கார் பாருங்கள் பக்கத்தில். இங்கே பாருங்கள், காளை மாட்டு வண்டி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. இந்த vinayagar வந்து சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பார்க்கவே வந்து. ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க அவரோட வேஷ்டிக்கு. ஸோ அவரோட அந்த செயினுக்கு இருக்க டைமண்டுக்கு எல்லாமே கலர் கொடுத்துட்டு வராங்க இப்போ வந்து ரோஸ் கலரில். வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே வந்து. இங்கே பாருங்கள், இந்த vinayagar மாடல் சேம் மாடல் தான். ஸோ சிமெண்ட் கலருங்க அவரோட ஃபேஸ் கட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து. வண்டிக்கு வந்து Black colour, orange colour. So அவரோட சிம்மாசனத்தில் அந்த சைடில் வந்து பாருங்கள் ரெட் கலர். வேறு லெவலுக்கு டைமண்டுக்கெலாம் கலர் கொடுத்துட்டு வராங்க இப்போ வந்து. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar மாடல் டிஃப்ரெண்ட் மாடல், வேறு மாடல் vinayagar இப்போ பார்த்தோம் இல்லையா, அது இல்லாமல் வேறு மாடல் vinayagar. இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் இருக்காருங்க. அவரோட தலை கிரீடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரா விநாயகரோட தலை கிரீடத்தில் கிருஷ்ணர் இருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar மாடல். பாருங்கள், வேஷ்டிக்கு வந்து க்ரீன் அண்டு பிங்க் கலர் செம்மையாக கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானையோட தலை. ஸோ அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. சிம்மாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து யானையோட தலை இருக்குது. ஸோ பாருங்க, தும்பிக்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar மாடலே வேறு லெவலில் இருக்குது பார்க்க வந்து. இங்கே பாருங்கள், அடுத்து இந்த vinayagar மாடல். ஸோ ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. வேஷ்டி கலர் ப்ளூ. பாருங்க, கட்டு மஸ்தாக தெரியுது பார்த்தீங்களா? மாடோட இந்த கட்டு மஸ்தாக தெரியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் எல்லாத்துலேயும் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், கிருஷ்ண பகவான், அவருக்கும் வெவ்வேறு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கின் டோன் கலர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. லைட்டு ரோஸு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீட்டெயில் தெரியறதுக்காக நல்லா கொடுத்துருக்காங்க அவரோட தும்பிக்கையில். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர், ப்ளூ. இங்கே பாருங்கள், vinayagar யானையோட தும்பிக்கை வேறு லெவல் இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த vinayagar மாடல். ஸோ கலரிங் ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் வேறு கலரில் இருக்குது, ரெட்டு. ஸோ கலர் மட்டும் வேரி ஆகும். ஆனால் செம்மையாக இருக்கார் இந்த vinayagar. இந்த vinayagar நம்ம பார்த்துட்டோம். இந்த vinayagar பாருங்கள், சரியாக இருக்கார் இந்த vinayagar வந்து. கலைஞருக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க மாட்டுக்கு வந்து. விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோன் கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பிங்க் கலர் வேஷ்டிக்கு வந்து பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடல். இந்த விநாயகருக்கு வந்து பிங்க் கலர் தான் கொடுத்துருக்காங்க. பட்டு லைட்டு இந்த சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க இதுக்கு அந்த மாட்டுக்கு. செம்மையாக இருக்குது பார்க்கவே வந்து. ஸோ இங்கே பாருங்கள், அடுத்து வந்து இந்த vinayagar கலரு வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டிக்கு வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. வந்து லைட் கலர் கொடுத்துருக்காங்க. இது கலர் கரெக்டாக சொல்ல வரல, பட் ஆனால் நல்லாயிருக்கு கலர் வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விநாயகரும் வந்து. தும்பிக்கைக்கு பாருங்கள், யானை தாங்க நல்லா அந்த டீட்டெயில் பாருங்கள். இப்படி அந்த யானைக்கு அப்படி சுருக்கு இருக்கும் அந்த ஃபேஸில், அந்த கண்ணெல்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. கோல்டுக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள், வண்டிக்கு வந்து கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா கழுகு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கழுகா வாத்தான்னு தெரியல. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. அவரோட வேஷ்டிக்கு வந்து ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலர், பாட்டி கோல்டு கலருங்க. பேக் ட்ராப்பில் செம்மையாக இருக்கார் பெருமாள் பாருங்கள், கெத்தாக இருக்கார். சங்கு சக்கரம், சரஸ்வதி, லக்ஷ்மி தாயார், பெருமாள், சிவனப்போட முகம் சென்றார் ஒரு கிரீடத்தில் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த கலர் வந்து லைட்டு சந்தனம், எல்லோ vinayagar செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரும். அடுத்து பாருங்கள், செம்மையாக இருக்கார், அல்டிமேட்டாக இருக்காருங்க. கலர் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க ஃபேஸ்க்கு வந்து, வேஷ்டிக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க, ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க மாட்டுக்கு வந்து. வேறு லெவல் இருக்குது இந்த vinayagar மாடலும் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கார். அடுத்து இந்த மாடல் பாருங்கள், சிமெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து ஃபேஸ் விநாயகருக்கு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க, யானைக்கு வந்து ப்ரௌன். வேறு லெவல் இருக்கார் இந்த விநாயகரும் வந்து அல்டிமேட்டாக இருக்காருங்க. இந்த vinayagar பாருங்கள், உட்டன் கலருங்க, மஜ்ஜா செம்மையாக இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருக்குங்க இந்த கலர் வந்து, வேறு லெவலில் இருக்குது. ரோஸ் கலர் கொடுக்குறாரு பாருங்கள் பெருமாளுக்கு வந்து எல்லோ ரோஸு, அந்த மாலைக்கு வந்து க்ரீன். ஸோ வேறு லெவலில் இருக்கார். உட்டன் கலர் விநாயகருக்கு. தலை அங்கே கிரீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவனப்பா இருக்காருங்க, வேறு லெவலில் இருக்கார், அல்டிமேட்டாக இருக்குது. மாட்டுக்கு வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மாடோட டீட்டெயிலிங்க. இங்கே பாருங்கள், லைட்டு சந்தன கலர் தாங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் வேஷ்டிக்கு வந்து யானைக்கு செம்மையாக இருக்குது. கலர் வந்து கோல்டு க்ரீன் ரோஸ் அவரோட சால்வைக்கு நல்லாயிருக்கு இந்த மாடல் vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் சேம் மாடல் தான். ஸ்கின் கலர் வந்து லைட் சந்தன கலர், க்ரீன் கலர் சால்வை, வேஷ்டிக்கு ரோஸ் ப்ளூ பிளாக் வண்டிக்கு வந்து இவருக்கு வந்து மாட்டுக்கு வந்து சில்வர் கலர் காளை மாடே நல்லா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நல்லா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலும். ரோஸ் கலர் வேஷ்டி, ப்ளூ கலர் அந்த சால்வை, க்ரீன் கலர் சால்வைக்கு. ஸோ வேறு லெவலில் இருக்கார். கிருஷ்ணருக்கெலாம் வேறு கலர் கொடுத்துருக்காங்க. ஹைலைட்டாக இருக்குது. அவரோட காதில் பாருங்கள், அந்த கம்பல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காதில் இருக்க கம்பல் வந்து நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாடல் vinayagar வந்து லைட்டு சிமெண்ட் கலருங்க. பட்டு கலர் கரெக்டாக தெரியல எனக்கு இதில். ப்ரௌன் கலர், இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலர் மாட்டுக்கு வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டு மஸ்து தெரியறதுக்காக அந்த கலர் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லோ ரெட் அந்த மாதிரி செம்மையாக இருக்கார். பெருமாளும் செம்மையாக இருக்காருங்க. இந்த கலர் நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதே லைட் கலருங்க, லைட் ரோஸ் வேறு லெவலுக்காரு. பட் வேறு மாடல். தலை பக்கத்தில் இன்னும் கலைஞர் போயிட்டுருக்கு. காதுக்கு பாருங்கள் எல்லோ அண்ட் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட சால்வைக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன், வேஷ்டிக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலர். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் அமர்ந்திருக்காருங்க. இந்த vinayagar மாடலே வந்து நல்லாயிருக்கு பார்க்க வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் பாருங்கள், வாத்து வண்டி மேலே தாங்க அமர்ந்திருக்காருங்க. அதாவது செம்மையாக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர், க்ரீன் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு எல்லாத்துக்கும் வந்து காதுக்கு வந்து yellow, green plus red mixed எல்லாமே வந்து நல்லாயிருக்கு இந்த vinayagar மாடல்.
வண்டி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. இந்த நேரம் சேம் மாடல் தான். லைட் ரோஸ் கலர், சால்வை ரோஸு, எல்லோ, ஆரஞ்சு இந்த மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலும் கூட. இந்த vinayagar மாடல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது டிஃப்ரெண்ட் மாடல் ஃப்ரெண்ட்ஸ், இது வேறு மாடல். ஸோ மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar வந்து மாட்டு வண்டி மேலே. ஸோ மூன்று தலை நாகம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு வேறு லெவல் இருக்குது கலரே வந்து. அங்கே பாருங்கள், சிம்மாசனத்தில் வந்து தேங்காய் மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காரு. பேக் ட்ராப் வந்து சிம்மாசனம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் vinayagar பாருங்கள், இதே தான் சேம் மாடல் தான். கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனம். ஸோ மாடு வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று தலை நாகம். வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்து. இந்த vinayagar பாருங்கள். ஸோ மாடு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. சின்ன மாடு. ஸோ மாடு அமர்ந்திருக்கு கீழே. ஸோ அதுக்கு மேலே தான் நம்ம vinayagar அமர்ந்திருக்காருங்க. கால் மேலே மடிச்சுக்கிட்டு செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலே வந்து. வேறு லெவலில் இருக்குது பார்க்க. ஸோ அதே சேம் மாடல் தான், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதுவும் அதே சேம் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. சிமெண்ட் கலர் ஃபேனு ஸ்கின்னுக்கு வந்து. ஸோ காதுக்கு அவரோட கிரீட்டத்துக்கு கோல்டு, ரோஸ், ஆரஞ்சு வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி vinayagar. ஸோ இங்கே என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன கலர் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தான். 7 அடி இருக்குது சேம் மாடல், ஒரே மாடல் தான் எல்லா விநாயகரும். 6 அடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். பட் கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விநாயகருக்குமே சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இப்போ வந்து ஒவ்வொரு விநாயகரும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் மாடல் வந்து, ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இந்த vinayagar மாடல் வந்து பாருங்கள், சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க ஃபேஸ்க்கு வந்து. மாட்டு வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஒன்றும் கலர் கொடுக்கல. வேஸ்ட்டுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். இந்த vinayagar பாருங்கள், அமர்ந்து இருக்காருங்க. லைட்டு ஆரஞ்சு கலர், இது வந்து சாரி லைட் ப்ரௌன் கலர். வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. எல்லோ அண்ட் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கோவில் அந்த கலசம் தெரியுதுங்களா? மேலே வந்து பார்க்கவே வந்து அற்புதமாக இருக்கார். ஒரு பக்கம் கிருஷ்ண பகவான் இருக்காருங்க, செம்மையாக இருக்கார். கீழே வந்து பார்த்திங்கன்னா மாடுங்க, பசுமாடு. வேஷ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar தலப்பாக்கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, ரெட், க்ரீன், கோல்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கலரை வந்து வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து. இங்கே பாருங்கள், இந்த மாடல் வந்து vinayagar வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. இந்த மாடல் vinayagar வேறு லெவலில் இருக்கார். ஒரு பக்கம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானையோட தும்பிக்கைங்க. ஸோ அவரோட யானையோட முகம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சைடில் தெரியுது. பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க சிம்மாசனத்தில். ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கார் இந்த vinayagar மாடல். ஸோ ஃபேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. காதுக்கு வந்து ரோஸ், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதே தான் சேம். ஸோ இங்கே பாருங்கள், சால்வுக்கு வந்து ப்ளூ கலர், சிம்மாசனத்துக்கு ஆரஞ்சு கலர், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar மாடலே வந்து வேறு லெவலில் இருக்காருங்க. அடுத்து பாருங்கள், நான் சொன்ன இல்லையா, இதே சேம் மாடல் vinayagar தான். ஸோ ஸ்கின் டோன் வந்து பார்த்திங்கன்னா லைட் சந்தன கலர் கொடுத்துருக்காங்க. தலப்பாக்கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா gold, yellow, gold, red, blue அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கிருஷ்ண பகவான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காரு. கையில் ஒரு பூ வச்சிருக்காரு பாருங்க, மேலே தெரியுதுங்களா? அந்த பூ வச்சிருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸ்டைலாக நிற்கிறாரு கிருஷ்ண பகவான் மாட்டுக்கு. ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வணங்குற மாதிரி வச்சுருக்காங்க பக்தர்கள் வந்து. ஸோ நல்லாயிருக்கு இந்த இதுவே வந்து. இந்த மாடல் vinayagar சேம் மாடல் vinayagar தான். இங்கேயும் சரி, இங்கே பாருங்கள், சேம் மாடல் vinayagar தான். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. தலைப்பாட்டில் கலர் வேறு, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு வந்து செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடல் வந்து. எல்லோ கலர் வேஷ்டிக்கு. இந்த vinayagar மாடலும் பாருங்கள், சிம்மாசனம் தான் அமர்ந்திருக்காருங்க. லைட் ரோஸ் கலர் ஃபேஸ்க்கு, கோல்டு கிரீடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ வேஷ்டிக்கு வந்து எல்லோ, சால்வைக்கு க்ரீன், இங்கே பாருங்கள் ஆரஞ்சு, பிளாக் சிம்மாசனத்துக்கு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கார். 4 கையோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. இந்த vinayagar பாருங்கள், எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் வந்து கிருஷ்ண பகவானுக்கு ப்ரௌன், அவரோட ஹேர் கலர், அந்த மயிலுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அவர் கையில் இருக்கிற பூ வந்து அந்த இது, அவரோட சால்வைக்கும் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கார் இந்த மாடல் விநாயகரும் சரி. இங்கே பாருங்கள், இந்த மாடல் வந்து கலரிங் ஒர்க் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Orange colour, light brown colour, sorry brown colour செம்மையாக கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர், க்ரீன், யானையோடக்கு பிளாக்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து. இங்கே பாருங்கள் கிருஷ்ண பகவான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு வந்து. செம்மையாக இருக்குது. ரோஸ் கலர் வேஷ்டிக்கு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலர் வந்து கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க கிருஷ்ண பகவானுக்கு வந்து. கிருஷ்ண பகவான் பாருங்க இங்கேயும் ப்ளூ கலரில் இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார் ப்ளூ கலரில் வந்து. வேஷ்டிக்கு ஏதோ சாரி வேஷ்டிக்கு வந்து க்ரீன் கலர், மாட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக இருக்க கலரே வந்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு வந்து. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலே வந்து. ரெட் கலர், க்ரீன், ப்ளூ செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. பாருங்கள் நீங்களே வந்து கையில் அழகாக வச்சுருக்காருங்க. 4 கையோடு இருக்கார் இந்த vinayagar. இந்த vinayagar மாடல் பாருங்கள், டைல்ஸ் கலருங்க. ஆக்சுவலாக வந்து இந்த vinayagar மாடல் வந்து செம்மையாக இருக்கார் பாருங்கள். இந்த vinayagar அல்டிமேட்டாக இருக்கார் இந்த vinayagar மாடலே வந்து. கிரீடம் வந்து கோல்டு. ஸோ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே வந்து லைட் ப்ரௌன், ஆனால் ஷேடு மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க அங்கங்கே. அந்த ஷேடு செம்மையாக இருக்கார். இங்கே பாருங்கள், rose colour, light rose, blue. ட்ரெஸ்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும், பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுங்களா. பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் கோயிலுக்கு வந்து. இதுலேயும் வந்து பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க கோயிலுக்கு வந்து. ரோஸ் கலர் வேஷ்டிக்கு செம்மையாக இருக்கார். இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று கையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த vinayagar மாடலில் லட்டு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லட்டு ஒன்று தான் இல்லை, எனக்கு வருத்தமாக இருக்குது, லட்டு இல்லை. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேக்ட்ராப்பில் பாருங்கள், நான் பிளாக்ல பார்த்தோம், இந்த சைடில் ஃபுல்லாக இந்த கோல்டு ஃப்ரெண்ட்ஸ். யானைக்கு கிரீடத்துக்கு ஸோ ஸ்கின் டோன் வந்து லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. ரோஸ் கலர் சால்வைக்கு, எல்லோ வந்து வேஷ்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது சிம்மாசனத்தெல்லாம் வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடல். இங்கே பாருங்கள், ஷேடு வந்து லைட் ரோஸு, ஸ்கின் டோனுமே ரோஸ் தான், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. எல்லோ வேஷ்டிக்கு செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடல். கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க பேக் ட்ராப்பில் வந்து அருமையாக இருக்கார். இந்த vinayagar பாருங்கள், சிமெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனுக்கு வந்து. ஸோ ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கோடாலி வச்சிருக்காருங்க, இன்னொரு கையில் வந்து பூ வச்சிருக்காருங்க. ஸோ அடுத்து பாருங்கள், 4 கை வச்சிருக்காரு, 4 கை இருக்குது. ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா எல்லோ, சாரி ரோஸ் கலருங்க, ரோஸ் கலர் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கு வந்து ஆரஞ்சு கலர் அவரோட பாதம் அந்த வைக்கிறதுக்கு வந்து செம்மையாக இருக்கார் இந்த மாடல் vinayagar வந்து. அடுத்து இந்த மாடல் vinayagar பாருங்கள், ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. சந்தன கலர் கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கு வந்து க்ரீன் கலர், சால்வைக்கு வந்து rose colour and blue colour. Back ட்ராப்பில் பாருங்கள், கோல்டனில் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக். ஸோ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபுல் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலர், கிருஷ்ண பகவானுக்கு இந்த கலர் ப்ளூ கலர் வேறு லெவலுக்கு. தலைப்பாக்கட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க, எல்லோ, ரெட், கோல்டு அந்த மாதிரி. செம்மையாக இருக்கார் இந்த மாடல் vinayagar. இந்த மாடல் vinayagar பாருங்கள், சேஞ்ச் ஆகும். ஆரஞ்சு கலர், கலருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக இருக்கார். ஆனால் இந்த மாடல் vinayagar எல்லோ தலைப்பாக்கட்டுக்கு எல்லாம் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காரு கலர் வந்து. இந்த மாடல் vinayagar பாருங்கள், நம்ம கலர் வந்து கரெக்டாக தெரியல, பட் ஆனால் செம்மையாக இருக்குது இந்த கலர் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. எல்லோ ஷேடோ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கொடுத்துருக்காங்க அந்த ஷேப் தெரியறதுக்காக. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடலும். இங்கே பாருங்கள், இந்த vinayagar க்ரீன் கலர் கொடுத்துருக்காருங்க. ஃபுல்லுக்குமே வந்து வேஸ்ட்டுக்கு மட்டும் கலர் சேஞ்ச் ஆகும். ரெட் கலர், ஆரஞ்சு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சால்வைக்கு செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடல் வந்து. இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரோஸ் கலருங்க. ரோஸும் ப்ளஸ் வேறு கலர் மிக்சடாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கான கலர். வேஷ்டிக்கு ப்ளூ க்ரீன் வேறு லெவலில் இருக்க இந்த vinayagar மாடலும் செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வுட்டு கலருங்க. நான் சொன்னேன் இல்லையா, வுட்டு கலருங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த vinayagar மாடலில் வந்து வுட்டு கலரில் கொடுத்துருக்காங்க. தலை அங்கே கிரீடம் வந்து பார்த்திங்கன்னா வேறு கலர் கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. அங்கே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேக் ட்ராப்பில் பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. Full and full wood plus light rose கொடுத்துருக்காங்க. தும்பி கையாண்ட அந்த டீட்டெயிலிங்லாம் நல்லா அழகாக எடுத்து காட்டியிருக்காங்கங்க. இந்த விநாயகர்லேயே வந்து எல்லா விநாயகரும் டீட்டெயிலிங் எடுத்து காட்டியிருக்காங்க. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலும். இங்கே பாருங்கள், டைல்ஸ் கலருங்க. செம்மையாக இருக்கார் பாருங்கள். இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா காளை மாடு. ஸோ மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. மாடு இல்லை, நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. சாரி, நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. டைல்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார். கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு வந்து கலசத்துக்கும் கோல்டு. செம்மையாக இருக்காருங்க இந்த vinayagar மாடல். இந்த vinayagar மாடல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அதே சேம் மாடல் தான். பேக் ட்ராப்பில் பாருங்கள், சந்தன கலம் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்குலாம் லைட் ரோஸு, க்ரீன், எல்லோ வேஷ்டிக்கு வந்து செம்மையாக இருக்கார் இந்த மாடல் vinayagar. அடுத்து இந்த மாடல் vinayagar பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தலப்பாக்கட்டு க்ரீன் எல்லோ ரோஸ் செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சால்விக்கு ரோஸ் ப்ளூ, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த vinayagar மாடல் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கார். இந்த vinayagar மாடல் அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் vinayagar எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களை நீங்கள் பார்க்குற vinayagar எல்லா மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு விநாயகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து vinayagar வீடியோலாம் வந்துட்டே இருக்கும், ஓகேங்களா? சரி வாங்க அடுத்த மாடல் vinayagar பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள். தலைப்பாக்கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் க்ரீன் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார். சந்தன கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ வேஷ்டிக்கு பாருங்கள், rose colour and light blue, சைடில் ஷேடோக்கு வந்து தாமரைப்பூ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அற்புதமாக இருக்குது. தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ரோஸ் சந்தன கலர் கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் ஒயிட். இன்னும் கலைஞர் வந்து இன்னும் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், கத்திரிப்பூ கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலும் கூட. இங்கே பாருங்கள், இந்த vinayagar வந்து பாருங்கள், light colour, light rose colour வந்து. ஸோ இங்கே பாருங்கள், ப்ரௌ ஆரஞ்சு கலர் வேஷ்டிக்கு தாமரை பூக்கும் அதே தான் சேம் கலர். ஸ்கின் டோன் என்ன கொடுத்தாங்களோ அதுதான், பட் ஷேடோ மட்டும் கொடுத்துருப்பாங்க. டீட்டெயிலிங்லாம் வந்து செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar வந்து பாருங்கள், மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. மூன்று தலை நாகம் சைடில். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாடு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர் அண்ட் ப்ரௌன். அந்த டீட்டெயிலிங்க்கு வந்து
செம்மையாக இருக்கார். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கலசத்துக்கு வந்து தேங்காய் கலசம் கொடுக்கணும். கிரீடத்துக்கு கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேஷ்டிக்கு ப்ளூ வேறு லெவல் இருக்கார் இந்த vinayagar மாடல். இந்த vinayagar மாடல் பாருங்கள், தாமரை பூ மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. வேஷ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட தலைப்பாக்கட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ப்ளஸ் எல்லோ, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மண் கலர் இருக்குது. ஸ்கின் டோனை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல். இந்த மாடல் vinayagar பாருங்கள், சேம் மாடல் vinayagar தான், பட் ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகும். பேக் டாப்பில் பாருங்கள், ஒரு பக்கம் அங்கே க்ரீன் கொடுத்துருந்தாங்களா பேக் ஸ்டாப்பில், இங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கும். வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar model. Rose colour, yellow. இவங்க ஸ்னேக்குக்கு பாருங்கள், வேறு லெவலுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் வந்து ஒரிஜினாலிட்டியாக வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். இங்கே பாருங்கள், இதே சேம் தான் தாமரை மேலே அமர்ந்திருக்கார். கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதே தான். ஸோ கப்பல் மேலே அமர்ந்திருக்கிற மாதிரியும் சொல்லலாம். அங்கே பாருங்கள், வாத்து மேலே தான் இரண்டு பக்கம் சுவாமி இருக்காங்க. ஸோ இதே சேம் மாடல் vinayagar தான், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இதுவும் பாருங்கள், தாமரை மேலே தான் உட்காந்துருக்காருங்க. அருமையாக இருக்கார். எல்லோ கலர், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் இந்த மாடலுக்குலாம் வந்து. இந்த வரைக்கும் சிமெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கின்னுக்கு அந்த ஷேடோக்கெலாம் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. தாமிரம் மேலே அமர்ந்திருக்காருங்க. கலரிங் ஒர்க் மட்டும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அதே தான் சேம் மாடல் vinayagar தான் இந்த மாடல் விநாயகரும். காதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ், எல்லோ, ரெட், ப்ரௌன் மிக்சடாக கொடுத்துருக்காங்க கலர் வந்து. கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் இருக்குது இந்த மாடல் விநாயகரும். இப்போ பார்த்தோம் இல்லையா முன்னாடி, அதே சேம் மாடல் vinayagar தான். இங்கே பாருங்கள், எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. கலசத்துக்குலாம் வந்து கோல்டு, சிவனப்பாக்கு ப்ளூ, ப்ரௌன் ஹேருக்கு ப்ரௌன், ரோஸ் கலர் செம்மையாக இருக்குங்க பாருங்கள். எல்லோ கலர் ட்ரெஸ்ஸுக்கு எல்லாமே வந்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க கலர் வந்து. அதுக்கு வந்து பிளாக் கலர் செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்கார் இந்த vinayagar. இங்கே பாருங்கள், இந்த vinayagar பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க வேஸ்டிக்கு வந்து. ஸோ ஸ்கின்னுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு ப்ரௌன், அதுவும் ஷேடோஸில் தெரியுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. இந்த விநாயகரும் அதே சேம் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல் வந்து. மாடல் மாதிரி தான் இருக்குது. ப்ரௌன் கலர் மாட்டுக்கெலாம் நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க் வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்க கிட்ட vinayagar சிலை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மாடல் விநாயகருமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஒரு மாடல் vinayagar வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பீசஸ் வச்சிருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி கலரிங் ஒர்க்லாம் வந்து. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்கள் நேரில் வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.